அந்த அருட்பெரும் ஜோதியாக இருக்கிறான் என்பதற்கு சயின்ஸும் ஆமாம் அப்படி தான் கடவுள் இருக்க முடியுன்றதை சொல்லுது. என்ன காரணம்னா, இப்போ ஒளியினுடைய வேகம் வந்து பார்த்திங்கன்னா 1,86,000 miles per second. அந்த ஒளியினுடைய வேகத்தை விட மிக அதிகமாக இன்னொரு வேகம் இந்த இதில் பிரபஞ்சத்தில் உண்டானா இல்லை என்று சொல்கிறார். இறைவனை தாண்டி ஒருவனால் போக முடியாது. போனாலும் அவன் அந்த இறைவனிலேயே அவன் கலந்து விடுகிறான். இறைவன் ஜோதியாகத்தான் இருக்க வேண்டும் என்பதற்கு சயின்ஸ் கொடுத்த சான்று. அவன் அருட்பெருஞ்சோதியாக இருக்கிறான். இந்த அருட்பெருஞ்சோதியாக இருக்கிறவர்களே இவனை அடைய வேண்டும் என்று சொன்னால் அது அருட்பெருஞ்சோதி. நாமெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன ஜோதிகள். ஆன்மாவும் ஒரு ஜோதி தான், அது அருட்பெருஞ்சோதியாக இருக்கிறது. இந்த சின்ன ஜோதி அதில் சேர்ந்து என்ன, எதுக்கு போய் அங்கே போய் சேரனா எல்லையற்ற இன்பத்தில் நிம்மதியாக இருக்கலாம் இல்லையா? எல்லோரும் நிம்மதி தான் வேண்டுறோம். அதில் வந்து அங்கே கிடைக்கும், அதனால் அங்கே போயிடுன்னு சொல்லி சொல்கிறோம். ஆகவே என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஜோதியை வந்து என்ன பண்ணாங்கன்னா உள்ளே இருக்கிறது, அந்த உள்ளே இருக்கிறது தூண்டி விட்டு மேலே கொண்டு வரணும். இந்த சின்ன ஜோதி மேலே வந்து மெல்ல குண்டலினி சக்தினால் எழும்பி மேலே வந்து இப்படி போய் இங்கே வந்து புருவ நடுவில் வந்து இந்த அருட்பெருஞ்சோதி இருப்பாருங்க, அதுவும் இதுவும் இங்கே சந்திக்கும். ஜோதி வந்து ஆன்ம ஜோதி, அது இது வந்து அதுக்கு பேர் தான் அந்த ஆன்ம ஜோதி, வேறு இல்லை, நம்ம தானே. அதனால் அதுக்கு பேர் நம் தீ. நம் தீங்க, அதான் நந்தியாச்சுங்க. இந்த நந்தியை தான் அந்த அருட்பெருஞ்சோதிக்கு முன்னால் வச்சாங்க. அது வழியாக தான் நீ பார்க்கணும்னு சொன்னதான் அதுதான் அர்த்தம். அந்த ரெண்டு கொம்பு நடுவில் பார்க்கணும். ஒரு கொம்பு நான், இன்னொரு கொம்பு எனது ஆணவம். அதுக்கு நடுவில் தான் பார்த்தாகணும். அது ரெண்டும் ஒன்று சூழ்ந்துட்டு இருக்கு, அதுக்குள்ளே போய் நீ பார்க்கணும். இப்படிலாம் அதுக்கு கருத்து வச்சு இது அந்த நந்தி. அதுலேயே என்ன பண்ணால் சில நேரங்களில் பல இடங்களில் நந்தின்ற சொல்லு வந்து வந்துகிட்டே இருக்கும். ஒரு சில இடங்களில் அது வந்து ஆன்மாவை குறிக்கும். இது நம் தீன்னு சொல்லலாம். அதே மாதிரி அதுவும் நம் தீ தானே தீன்னு சொன்னால் அதே நந்தி சொல்லலாமே. ஆக இந்த நந்தி அந்த நந்தியோடு சேர்ந்துரும்.